பட் நம்ம இங்க வச்சிருக்க Chicken mess எல்லாம் பாத்தீங்கன்னா 20 kg திக்னஸ்ங்க.
ஓகே ஓகே,
ஸோ வந்து இது நான் எவ்வளவு ஈஸியாக உங்களுக்கு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, இருக்கலே ஒரு பக்காவான ஸ்ட்ரக்சர் பண்ணால் பிராய்லருக்கு தான் பண்ணுவாங்க.
கட்டாயமா.
நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியுங்க.
ஆமாங்க.
ஆனா ஒரு பிராய்லர் இப்போ ஒரு ஷெட்டுக்குள்ள என்ன தேவைப்படுது அப்படிங்கிற மெஷஸை பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோங்க.
ஓகே
ஸோ இது பாத்தீங்கன்னா நாங்க வந்து சேவல் ரிங் அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணிருக்கோங்க. கட்டுத்தரைக்கு தேவையான இந்த மெஷ் போடுறதாங்க இதுங்க. ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் சேவல் ரிங்னா இங்க இப்போ நீங்க பாத்துருக்கிற ட்ரிங்கர் ஃபீடர்ஸுங்க. இது பார்த்தோன்னே நீங்க வந்து பிராய்லர் பண்ணைக்கு மட்டும்தான் பயன்படுதுன்னு நினைச்சிருப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. இப்ப நாட்டுக்கோழிக்குமே வந்து அதிக அளவு இது பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல
சரி.
குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம தார்பாய் பயன்படுத்தினாதான் நாட்டுக்கோழிகளுக்குமே சளி பிடிக்காம அந்த பிரச்சனைகள் தவிர்க்கிறக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு தார்பாய்ங்க ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க.
சரிங்க
ஸோ இந்த
பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
உங்களுடைய பெயர், நம்மளுடைய ஷாப் எங்க அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. என் பேர் கௌதம்ங்க.
சரி,
நம்ம கம்பெனி நேம் வந்து மாருதி வண்டி இண்டஸ்ட்ரீஸுங்க.
ஓகே
நம்ம கம்பெனி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து பாப்பம்பட்டி பிரிவுல ஹெட் ஆஃபீஸ் இருக்குதுங்க.
ஓகே,
அது இல்லாம 3 அவுட்லெட் நம்ம இது இருக்குதுங்க. சிங்காநல்லூருக்கு நடுப்பாளை பிரிவுல இருக்குதுங்க. 3 அவுட்லெட் நம்மளது இருக்குதுங்க.
சரி. பேசிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிரதர் நம்ம ஷாப்ல?
நம்ம பாத்தீங்கன்னா வந்து 20 இயர்ஸா வந்து ஃபென்சிங் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அதாவது ஃபென்சிங்கிறது நம்ம நார்மலா ஃபென்சிங்னு சொன்னோடனே வந்து இந்த முள்ளு கம்பி, செயின் லிங்க் வலை இது மட்டும் தான் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரியுங்க.
ஓகேங்க. ம், ஓகே
பட் அது இல்லாம ஒரு 80+ வெரைட்டிஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஓகே
மெஷ்ல வந்து இவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கான்னு வந்து நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க.
ஓகே
நம்ம கிட்ட வந்தீங்கன்னா ஒவ்வொரு பர்பஸுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸும் நம்ம பண்ணி கொடுப்போங்க. ஸோ அதுலதான் வந்து நம்ம ஸ்பெஷலைஸ்டா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க எல்லாமே.
ஓகே, பண்ணிட்டு இருக்கோம். பிரதர், இன்னைக்கு நம்ம வந்து என்ன ஒரு சாப்டர் பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுக்கோழி பண்ணைகள் இருக்கு இல்லைங்க, அதற்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த கோழி பண்ணைகளுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் நம்ம வச்சிருக்கோம் அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்க.
கண்டிப்பா.
சொல்லுங்க பிரதர், என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
ஸோ ஃபர்ஸ்ட் மேஜர் உங்களுக்கு ஒரு ஷெட்டு நீங்கள் இது பண்ணணும்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க தகர மேலே ஷெட் இது பண்ணோம். அது நம்ம நிறைய பட்ஜெட் தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணுவாங்க.
ஓகே
ஸோ அதோட தகர ஷீட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். JSW டாட்டாவோட அத்தாரைஸ் டீலருங்க, நம்ம நம்பர் 1 டீலர் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஓகே,
ஸோ அதுக்கான ஷீட்ஸ் நம்ம சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சரி.
அண்ட் செகண்ட் ரொம்ப மேஜரான திங் பார்த்தீங்கன்னா இந்த வலைங்க.
வலை
வலை இல்லாமல் எதுவுமே நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கே போக முடியாதுங்க. ஸோ இதுதான் மெயின்.
கண்டிப்பா
இது வெளியிருந்து யாரும் உள்ள வரக்கூடாது, உள்ள இருக்கிற கோழியும் வெளியே போகக்கூடாதுன்னு முதல் கொண்டு பண்றது வந்து இந்த வலை தாங்க.
வலை தான்
ஸோ இந்த வலை தான் வந்து நம்மளோட மெயின் ஃபோக்கஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறதுங்க.
கண்டிப்பா பிரதர். அதாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து பிராய்லர் பண்ணைகளுக்கு மட்டுமே இந்த மாதிரியான மெஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க வலைகளை.
கண்டிப்பாங்க
இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி வளர்த்துறவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷெட் அமைப்புல தான் வளர்த்துறாங்க. ஷெட் வந்து நான் கோழிகளுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கு.
கண்டிப்பாங்க
அதுக்கு இந்த வலை இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க
யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட்வேர் ஷாப்ல சின்ன சின்ன வலைகள் பார்த்திருப்பாங்க. இங்க பெரிய பெரிய வலைகளா இருக்கு. இதை பத்தி கொஞ்சம் பிரீஃபா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. சொன்ன மாதிரிங்க முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு நாட்டுக்கோழி வந்து மேய்ச்சல் நம்ம வீட்டை ஒட்டியே மேய்ஞ்சிட்டு இருக்குங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம எதுவுமே ஒரு பாதுகாப்பு பண்ண மாதிரி எதுவுமே இருக்காது. அது வாட்டுக்கு மேய, அது வாட்டுக்கு நைட் வந்து அடைஞ்சுக்குங்க, அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே,
ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் என்ன பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி இது மாதிரி ஓப்பன்ல வாழ்ந்தா நம்ம தோட்டத்திலே தென்னை மரத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வரப்பு கட்டி வச்சிருப்போம்.
ஓகே.
நம்ம நாட்டுக்கோழியே போய் அதை மேய்ஞ்சிருங்க, வரப்பை வந்து களைச்சு விட்டுருங்க. நம்ம மிஷின் கட்டி எல்லாம் இது பண்ணுவாங்க.
சரி.
ஸோ அப்போ இந்த ஒரு பிரச்சனை வரனால தான் பாத்தீங்கன்னா இப்போ எல்லாருமே நாட்டுக்கோழியுமே என்னதான் ஒரு மேய்ச்சல் முறையினாலுமே ஒரு கடைசிக்கு ஒரு 40க்கு 40 சைட்டாவது பிரிச்சுங்க, அதுக்குள்ள வந்து ஒரு மேய்ச்சல் முறையில வைக்கும், ரொம்ப அடைச்சு இல்லாம மேய்ச்சல் முறையில்.
ஓகே. ஓகே.
ஸோ அதுக்கு வந்து நைட் ஒரு பாதுகாப்பா இருக்கும்னு அடையறக்கு ஒரு இடம் வேணுக்காக மறுபடியும் ஒரு ஷெட்டோட கான்செப்ட்ல போய் மறுபடியும் நைட் அடையறக்காக ஒரு ஷெட்டு போடுறாங்க. ஸோ இந்த சிக்கன் மெஷ்ங்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக ஹார்ட்வேர்ஸ்ல பார்த்துருப்போங்க.
ஆமாம்,
நம்ம ஹார்ட்வேர்ஸ்ல பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த ரோலுங்க.
கரெக்ட்.
இது ஒண்ணு மட்டும்தான் எல்லாத்துக்குமே சிக்கன் மெஷ்னா இது ஒண்ணுதான் அப்படின்னு நினைப்போம். இது ஆக்சுவலா இது Chicken mess தாங்க. பட் திக்னஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியானது, 28 கேஜின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது என்ன பர்பஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லிண்டன் காங்கிரீட் போடுறதுக்குங்க, கலவும் பூசறக்கு, பிளாஸ்டிங் ஒர்க்குங்க, அதாவது கிராக் வராம இருக்கிறதுக்காக வச்சு நம்ம செவுத்துல வந்து இது பண்ண சிவில் ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த ப்ராடக்ட்.
ஓகே. ம் ம் ஓகே. ஓகே.
ஸோ அதுக்காக தான் இந்த சிக்கன் மெஷ்ங்கிறது அதிக அளவு பயன்படுத்தக்கூடியது.
சரிங்க,
இது ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் நீங்க ஹார்ட்வேர்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 அடி 4 அடியில கிடைக்குங்க.
கிடைக்கும்.
வேற எதுவுமே சிக்கன் மெஸ்ல உங்களுக்கு ஆப்ஷனே இருக்காதுங்க. But நம்ம இங்க வச்சிருக்க Chicken mess எல்லாம் பாத்தீங்கன்னா 20 கேஜி திக்னஸ்ங்க.
okay. ஓகே.
ஸோ வந்து இது நான் எவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இருக்கலே ஒரு பக்காவான ஸ்ட்ரக்சர் பண்ணால் அது பிராய்லருக்கு தான் பண்ணுவாங்க.
கட்டாயமா.
நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியுங்க.
ஆமாங்க,
ஆனால் ஒரு பிராய்லர் பண்ணைக்கு இருக்கிற அவங்க கொடுக்குற நார்ம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பக்காவாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அந்த அப்படி இருக்க ஒரு பிராய்லர் பண்ணைக்கு இந்த Chicken mess யூஸ் பண்ணலாங்க.
ஆமாம், யூஸ் பண்ணலாம்.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியும் இருக்குது, லைஃப் வருங்க.
ஓகே.
லைஃப்ங்கிறது நம்ம மினிமம் சொல்றது 3 to 4 years நம்ம சொல்றோங்க.
ஓகே.
இருக்கல ஹெவிங்க. இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 2 மாசம் தான் வருங்க.
அவ்வளோதான்.
நிறைய பேர் ஐடியாலாம் இதை வாங்கி போடுவாங்க. போட்டு பார்த்தீங்கன்னா 2 மாசம் 3 மாசத்துலேயே பார்த்தீங்கன்னா இத்து போயிருங்க.
ஓகே. ஈத்து போயிடும்,
உங்களுக்கு ரோல் இதே பார்த்தீங்கன்னா தெரியும். இதுலேயே பார்த்தீங்கன்னா லைட்டாக ரஸ்ட் வந்த மாதிரி தான் இருக்கும். இதோட கான்செப்ட் அவ்வளோதாங்க.
ரஸ்ட் வந்த மாதிரி. ஓகே.
இதோட சிம்பிள் வந்து காங்கிரீட் பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுங்க. ஸோ இது இல்லாம இந்த மாதிரி நாட்டுக்கோழிக்கு வந்து நம்ம ஸ்பெஷலைஸ்டா பண்ணி கொடுக்கறனால இந்த ஹெவி திக்னஸ்ல பிராய்லர் பண்ணைக்காகவும் நாட்டுக்கோழிக்கும் கொடுக்கறனால கஸ்டமருக்கு வந்து லைஃபும் ஜாஸ்தி வரும்.
யூஸ் பண்ணுறது. ஓகே.
இது மெயின்டெனன்ஸ்ல இருந்தா 5 to 6 years தாராளமா வரும் இந்த மெட்டீரியல் எல்லாங்க.
ஓகே. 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 அருமையாக சொன்னீங்க பிரதர்.
ஆனா இப்போ வந்து ஒரு ஷெட்டுக்கான சைடு மெஷர்ஸை பத்தி நம்ம பார்த்தோங்க. இப்போ ஒரு ஷெட்டுக்குள்ள என்ன தேவைப்படுது அப்படிங்கிற மெஷர்ஸை பத்தி நம்ம இப்போ பார்க்க போறோங்க.
ஓகே.
ஸோ இது பாத்தீங்கன்னா நாங்க வந்து சேவல் ரிங் அப்படின்னு சொல்லி லான்ச் பண்ணிருக்கோங்க. கட்டுத்தரைக்கு தேவையான இந்த மெஷ் போடுறதாங்க இதுங்க. ஸோ இது என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் சேவல் ரிங்னா நம்ம இந்த கட்டு சேவலுக்கு மட்டும் பயன்படுத்துறது இல்லாமங்க இங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து ஸ்பெஷலா 1 இன்ச்ல நம்ம இது பண்ணுங்க.
சரி.
இது வந்து நம்ம இந்த அடக்காக்குற கோழிகளுக்கோ இல்ல கோழி குஞ்சுகளை விட்டு ஒன்னா வைக்கிறக்கோ அதுக்கு வந்து இந்த மாதிரி 1 இன்ச்ல ஸ்பெஷலாவும் பண்ணியிருக்கோங்க.
ஓகே.
ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த சேவல் ரிங்குங்கிற கான்செப்ட்ல இருந்து லான்ச் பண்ணியிருக்கோங்க. இது வந்து பெரிய சக்சஸ் இந்த ப்ராடக்ட்டுங்க.
ஓகே.
யாருமே எதிர்பார்க்கல இந்த ப்ராடக்ட்டுங்க.
சரி.
ஏன்னா நாங்கள் வந்து ரொம்ப 3 மாசமா R&D பண்ணி இந்த ப்ராடக்ட் எப்படி வரும் அந்த மாதிரி யோசிச்சு இது பார்த்தீங்கன்னா சிம்பிளா சொல்லணும்னா சைஸே பாருங்க 1 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சுங்க.
ஓகே.
ரொம்ப ஸ்பெஷலைஸ்டா நாங்கள் வந்து இந்த சைஸ் எல்லாம் பண்ணியிருக்கோங்க. சேவல் பண்றவங்களுக்கு, சேவல் இந்த கட்டு சேவல் பண்றவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கா, ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், அதே சமயம் குவாலிட்டியாகவும் இருக்கும்னு அப்படிங்கிற ரெண்டு இதுவுமே நாங்கள் மோட்டிவா எடுத்து பண்ண ப்ராடக்ட் இந்த 4 இதுங்க. சேவல் ரிங் அப்படிங்கறத நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோங்க.
ஓகே பிரதர். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டுத்தரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே வந்து இந்த சேவல் ரிங் வந்து ஒரு முக்கியமான இடம் வகிக்குது. ஏன்னா இந்த ரிங் இல்லாம வந்து சேவல் வளர்த்துறது ரொம்ப சிரமமான விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அப்ப அந்த ரிங் அப்படின்னு எடுத்துக்கும் போது மார்க்கெட்ல வந்து பலவிதமான ரிங்கு, அதாவது அந்த மெட்டீரியல் கிடைக்குது உங்களுக்கு. அந்த வலையமைப்பு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல பலவிதமானது கிடைக்குது.
கண்டிப்பாங்க
அதுல வந்து நீங்க ஸ்பெஷலைஸ்டா பண்ணிருக்கீங்கன்னு நீங்க R&D பண்ணி அதுல இருந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாங்க ஆமாங்க கண்டிப்பா கண்டிப்பா.
இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா என்ன சொல்லலாங்க? என்ன என்ன தரமான மெட்டீரியல் இது? அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
ரைட்.
இது வந்து நாங்க மெயின் இந்த ப்ராடக்ட் பண்ணதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி மார்க்கெட்ல வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான ப்ராடக்ட்ஸ் தான் கிடைக்குங்க.
சரிங்க.
அதாவது 1 இன்ச்சுக்கு 1 இன்ச்சுங்க, அதுல வந்து 2.5 mm, அப்புறம் இல்லைன்னா 1.25க்கு 1.25, 1.5க்கு 1.5, அதுல 2.5 mm, 3 mm அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஓகே.
ஜிஏல போனா காஸ்டிங் வைஸ் இன்னும் ஜாஸ்தியா வருங்க. இது வந்து எல்லா பயன்பாட்டுக்குமே உள்ள ஒரு மெஷுங்க.
சரிங்க.
அதாவது நீங்க ஒரு கேட்டுக்கு அடிக்கனாலும் இந்த மெஷ் வாங்கலாம், சேவலுக்கு அடிக்கனாலும் இந்த மெஷ் வாங்கலாம், கறிக்கோழிக்கு கூண்டடிக்கிறீங்கனாலும் இந்த மெஷ் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதுங்க.
ஓகே. ம். ஓகே. ம்.
ஆனா இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா சேவலுக்காக மட்டும்தான் பயன்படுத்தும். நாங்க சேவலுக்காகவே ஸ்பெஷலைஸா பண்ணிருக்கோம்.
Okay okay
என்ன ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இதோட திக்னஸ் வந்து நாங்க வந்து மினிமல் பண்ணீங்க. ஆனா அதே சமயம் வந்து சைஸை வந்து கொஞ்சம் கான்ட்ராக்ட் பண்ணி அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து எப்போ போல இருக்கிற மாதிரியே கொடுத்துருக்கோம்.
okay okay
ஸோ என்னன்னா இது வந்து பட்ஜெட் வைஸ் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்மியா வருங்க.
okay okay.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரோலுக்கு வந்து உங்களுக்கு 400 ரூபா வரைக்கும் குறைக்க முடியுங்க. ஸோ வெளியெல்லாம் மார்க்கெட் பண்ணா ஒரு ரிங்கே பாத்தீங்கன்னா 1000 ரூபா 1200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
குறைக்க முடியும்.
ஆனா நாங்க பாத்தீங்கன்னா இது பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ரிங்கு வெறும் 600 ரூபா 610 ரூபா அந்த ரேஞ்சுக்கு எங்களால கொடுக்க முடியுதுங்க.
சரிங்க.
ஸோ இது என்னன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து இப்போ சேவல் மேல ரொம்ப ஆர்வத்தோட பண்றாங்க இதுங்க.
கொடுக்க முடியும். ஓகே
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க இதுங்க.
ஓகே ஓகே. இப்போ இந்த 1க்கு 1.25ன்னு சொல்லி அதோட சைஸ் சொல்லியிருக்கீங்களா?
ஆமாங்க,
எதுக்காக இந்த சைஸை வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கீங்க? என்ன பர்பஸ், அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கு?
ஓகேங்க. இப்போ நம்ம நார்மலா நான் சொன்ன மாதிரிங்க 1 இன்ச்சு இல்லை அதை விட்டா 1.25க்கு 1.25 இன்ச்சு இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட். ஈவன் இந்த 1.25 இன்ச்சுங்கிறது பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து பிரைசிங் காம்படிட் பண்ணணுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கேப் கொஞ்சம் பெருசு பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே
1.25ங்கிறது 1.75 வரைக்கும் வந்துருங்க. ஸோ அப்போ நிறைய இடங்கள்ல என்ன பிரச்சனை ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சேவல் சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா தலையை வந்து வெளியே விட்டுருங்க.
ஓகே
உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நாட்டுக்கோழிங்க நமக்கு எல்லாமே ஒரே சைஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு மாதிரி மாறுங்க பிரீடுங்க. ஸோ அப்போ வந்து தலையை வந்து வெளியே விடும்போது வெளியே இருக்கிற நாய்களை வந்து தலையை வந்து பிடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதாகுதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே
அதே மாதிரி சிக்ஸ் வளர்த்தும் போது பாத்தீங்கன்னா நீங்க சிக்ஸுக்கு தனியா ஒரு மெஷ் வாங்கணும், சேவலுக்கு தனியா ஒரு மெஷ் வாங்கணுங்கிற அவசியம் இல்லாம ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த 1 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சு லான்ச் பண்ணுங்க.
ஓகே. ஓ
ஸோ இது சைஸ் வந்து இந்த ரெக்டாங்கிள் ஷேப்ல இருக்கிறதுனாலங்க உங்களுக்கு அந்த சைஸ் இந்த சின்னதா இந்த பக்கம் சின்னதா வந்து தலை உள்ள விட முடியாது.
சரிங்க. ஓகே ஓகே
சேவலா இருந்தாலும் சரி சிக்ஸா இருந்தாலும் சரி வெளியே வந்து வர முடியாது. அதே வந்து 1.25க்கு 1.25 வந்து கொஞ்சம் ஈஸியா வரக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க.
இருக்கு.
ஸோ அதனால சைஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப ப்ரொடக்ஷனா இருக்குது இந்த மெட்டீரியல் இதுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். இப்போ இந்த ஒரு ரோல் அப்படிங்கிறது வந்து எத்தனை மீட்டர் இருக்கும்? இதுல இருந்து வந்து நம்ம எவ்வளவு சேவல் ரிங்கு செய்யலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா இது ஒரு ரோல் பாத்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாண்டர்ட் வந்து 50 அடிங்க.
சரிங்க.
ஒரு 50 அடி ரோல் எடுத்தீங்கன்னா உங்களால் தாராளமா 5 ரிங்கு அடிக்க முடியுங்க. 5 சேவல் ரிங் வந்து போட முடியுங்க. அதாவது 10 அடி 10 அடிக்கா வெட்டினீங்கன்னா ஒரு ரிங் வந்து உங்களுக்கு 3 அடி உள்கூட அகலத்துல வருங்க.
ஓகே.
ஸோ அப்போ ரோல் எடுத்தீங்கன்னா உங்களால வந்து தாராளமா 5 ரிங் வரைக்கும் அடிக்க முடியுங்குதுங்க.
5 ரிங்கு வரைக்கும் அடிக்க முடியும்.
கண்டிப்பாங்க.
அப்போ ஒரு ரோலோட விலை என்னவா இருக்கு? ஒரு ரிங்கோட காஸ்ட் என்னவா இருக்கும் அப்போ?
ஒரு ரோல் பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் எம்எஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ள இருந்தா போதும், நீங்க எடுத்து பெயிண்ட் பண்ணிக்குவீங்க அந்த மாதிரி தான் எம்எஸ் இருக்குதுங்க. ரோலே பாத்தீங்கன்னா 2850 அந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே
உங்களுக்கு 3200 ரூபா வரைக்கும் ஒரு இன்ச்ல வரைக்கும் வருதுங்க. ஸோ 4 வேரியேஷன்ஸ் இருக்குதுங்க.
ஓகே.
ஸோ உங்களோட ரெக்குயர்மெண்ட் எப்படின்னு சொல்லணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேல்ஸ் டீம்ல இருந்து உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருவாங்க.
சரிங்க.
இந்த பொருள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்குங்க அப்படிங்க.
ஓகே.
நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கிற பொருள் தான் வாங்கிட்டு போகணும்னு கிடையாதுங்க.
ம்.
உங்களுக்கு என்ன மாதிரி கஸ்டமைஸ்ல தேவைப்படுதோ அதை நாங்கள் ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை நீங்க வாங்கினாலே உங்களுக்கு காஸ்டிங்ஸ் ரொம்ப ரொம்ப மிச்சப்படுத்த முடியுங்க.
ரெடிமேடா இருக்கு, நம்ம எடுத்துட்டு போய் ரிங்க செஞ்சா போதும் இல்லைங்களா பிரதர்?
கண்டிப்பாங்க கண்டிப்பா. இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்ம Youngsters வந்து இந்த சேவல் ரிங் எல்லாம் மோட்டிவேட் பண்ணுவதுக்காக வந்துட்டு நாங்க வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
Okay super.
ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து நாங்க பண்றோம்.
இங்க இப்போ நீங்க பாத்துருக்கிற ட்ரிங்கர் ஃபீடர்ஸுங்க. இது பார்த்தோன்னே நீங்க வந்து பிராய்லர் பண்ணைக்கு மட்டும்தான் பயன்படுதுன்னு நினைச்சிருப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. இப்போ நாட்டுக்கோழிக்குமே வந்து அதிக அளவு இது பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே
காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நாட்டுக்கோழி நம்ம சொன்னா சும்மா ஃப்ரீ ரேஞ்சில் வளர்க்கும்போது நீங்க ஒரு டப்பா வச்சிருப்பீங்க, இல்ல இந்த பழைய சிமெண்ட் இதுல பண்ண மாதிரி ஒரு சின்ன இதுல வச்சு தண்ணி வச்சிருப்பீங்க, தீவனம் போடுவீங்க, எல்லாம் பண்ணிருப்பீங்க.
ஓகே
இப்போ நம்ம வந்து ஒரு ஷெட் ஸ்ட்ரக்சர்ல போட்டு பண்ணும் போதுங்க நமக்கு இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே தேவைப்படுதுங்க.
சரி. Okay
இப்போ இதுல பாத்தீங்கன்னா இது வந்து நமக்கு மேனுவல் ட்ரிங்கருங்க.
okay
அதாவது 6 litre capacity உள்ள ட்ரிங்கருங்க.
okay
ஸோ இது வந்து நீங்க நாட்டுக்கோழிக்கு வந்து தண்ணி ஊற்றி இது வச்சா உங்களுக்கு கெப்பாசிட்டி ஜாஸ்தியா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழிக்கு நல்ல பயனுள்ளதா இருக்குங்க.
okay okay
இது ஒரு 6 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வர ப்ராடக்ட்டுங்குதுங்க.
சரி. ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம சிக்ஸுகளுக்கு வைக்கிறதுக்கு வந்து இந்த அடக்காக்கிற கோழி அந்த இதுக்கு வர சிக்ஸ் டே ஓல்ட் சிக்ஸ்க்குலாம் வைக்கிறதுக்கு இந்த சிக் ட்ரிங்கருங்கிறது ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. நம்ம டுமால் ப்ராடக்டோட டைரக்ட் டீலருங்க. ஸோ அதனால
ஓ, அதை தான் கேட்க வந்தேன். இதோட பிராண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேங்க.
நம்ம வந்து டுமால் ப்ராடக்டோட டைரக்ட் டீலர். டுமால் அண்ட் ஜிகே ரெண்டு ப்ராடக்ட் நம்ம பண்ணி ரெண்டுமே லீடிங் பிராண்டுங்க.
ஓகே
குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு ரொம்ப பக்காவா இருக்குங்க. லைஃப் வந்து நீங்க வெயில் மழையில் வச்சிருந்தாலும் உங்களுக்கு அவ்வளோ தாங்க. பாருங்க, இது ஃபிளெக்சிபிலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்க.
ஓகே
ஸோ ஒரு பிளாஸ்டிக்கோட பொருள் வந்து ஃபிளெக்சிபிலிட்டி வச்சு தான் பார்க்க முடியுங்க. ஸோ அதனால உங்க கலர் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிரைட் கலர்ல இருக்குங்க.
கண்டிப்பா.
ஸோ இதனால தான் வந்துட்டு உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா எடுத்து கொடுக்குதுங்க.
ஓகே.
ஒரு விஷயம்
ஒரு பண்ணைக்கு தேவையான எல்லா ஃபீடு, ட்ரிங்கர் எல்லா சைஸ்லயும் எல்லா வேரியேஷன்லயும் நம்ம கிட்ட கிடைக்கும் இல்லைங்களா?
எல்லாமே இருக்குது. இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா டர்போ ஃபீடுங்க. இது வந்து சிக்ஸுக்கு வந்து ஃபீடு போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்துறதுங்க.
ஓகே ஓகே.
அதே பார்த்தீங்கன்னா பேபி சிக்ஸுக்கு வைக்கிறதுக்கு தனியாக ஃபீடு இருக்குதுங்க. இந்த கூண்டுக்குள்ள வைப்பாங்குதுங்க.
ஃபீடர் இருக்கு.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த இது யூஸ் பண்ணலாங்க.
ஓகே
ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இதுவுமே இருக்கு.
சரி.
இதுலேயே ஆட்டோமேட்டிக் போகும். நீங்க அதாவது ஒரு ஷெட்டு போட்டிருப்பீங்க, நீங்க 40க்கு 40 மேய்ச்சல் முறையில் விட்டுட்டு நைட் அடையிற ஷெட்டு போட்டிருப்பீங்க.
ஓகே ஓகே
அந்த ஷெட்டுக்குள்ள இருக்கும்போது நைட்டு தண்ணி தேவைப்படுது, நீங்க ரெகுலரா போய் தண்ணி வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல ரொம்ப சிம்பிளா மேல ஒரு சின்டெக்ஸ் டேங்கோ இல்ல ஒரு சின்ன கெப்பாசிட்டியில ஒரு டேங்க் மாதிரி வச்சுட்டுங்க இந்த மாதிரி நீங்க ஆட்டோ ட்ரிங்கர்ஸ் கூட யூஸ் பண்ணலாங்க.
சரிங்க. ஓகே ஓகே
இது பாத்தீங்கன்னா அங்க எல்லாமே நாங்க செட்டு கொடுத்துருவோங்க. இதுல வர ஓஸ், இது நிப்பிள் கனெக்ஷன் எல்லாமே நாங்க கொடுத்துருவோம் உங்களுக்கு.
சரி. ஓகே,
நீங்க ஜஸ்ட் இது போயிட்டு மேல இருந்து டேங்க்ல இருந்து ஒரு பைப் லைன் எடுத்து இந்த ஓஸ் எடுத்து அதில் கனெக்ட் பண்ணிட்டா மட்டும் போதுங்க. தண்ணி இறங்க குறைய குறைய இதுல வந்து தண்ணி இறங்கிட்டே இருக்குங்க.
அதுவே போதுமானது.
உங்களுக்கு தண்ணி வேஸ்டேஜ் ஆகாதுங்க, கோழி தட்டி விடாது, எதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த ப்ராடக்ட்.
ஓகே பிரதர்.
அடுத்த பொருளுங்க நம்ம நாட்டுக்கோழிக்கு பயன்படுத்துறது பாத்தீங்கன்னா தார்பாய்ங்க. ஸோ இந்த தார்பாயும் பாத்தீங்கன்னா நம்ம பொதுவாக வந்து பிராய்லர் பண்ணைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க.
சரி
நாட்டுக்கோழி பண்ணைக்குள்ள எதுக்குப்பா தார்பாயின்னு நினைப்பீங்க, அப்படி கிடையாதுங்க.
சரி
குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம தார்பாய் பயன்படுத்தினாதான் நாட்டுக்கோழிகளுக்குமே சளி பிடிக்காம அந்த பிரச்சனைகள் தவிர்க்கிறக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு தார்பாய்ங்க ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்குதுங்க.
சரிங்க,
ஸோ இந்த தார்பாய் பாத்தீங்கன்னா நம்ம பிராய்லர் பண்ணைகளுக்கு எந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி நாட்டுக்கோழி பண்ணைகளுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஸோ நீங்க என்ன சைஸ் கேட்டாலும் நம்மளால வந்து பண்ணி கொடுக்க முடியுங்குதுங்க.
கொடுக்குறோம். சரி, பொதுவாக இதோட ஜிஎஸ்எம் அப்படிங்கிறது என்னவா இருக்குங்க?
இதோட ஜிஎஸ்எம் பாத்தீங்கன்னா மொத்தம் ஒரு 5 வேரியன்ட்ல வருங்க. இப்போ இதுல பாத்தீங்கன்னா இது 120 GSM 150 micron கணக்குங்க.
சரிங்க.
120 GSM வருங்க.
Okay
அடுத்து 200ல ஒயிட் இருக்குதுங்க.
okay
அதே மாதிரி 200ல ப்ளூ இருக்குதுங்க.
okay
அப்புறம் 300ல வந்துட்டு நமக்கு பிளாக் வருங்க. இது எல்லாம் அப்புறம் 400 500 மைக்ரான்ஸ் இது வருங்க.
okay
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு மெயின் வந்து குட்டை பாயின்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி குட்டை தேக்கி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி பயன்படுத்த இந்த பிளாக் கலர் தார்பாய் யூஸ் பண்ணுவாங்க.
okay okay
இது நம்ம நாட்டுக்கோழிக்கு எங்க பயன்படுதுன்னு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தகர ஷெட்டு போடுறதுக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையா இருக்குன்னா இந்த தார்பாய் யூஸ் பண்ணி கூட நீங்க ஷெட்டு போட்டுக்க முடியுங்க.
சரி. ஓகே,
ஓலை மேஞ்சு அதுக்கு மேல இந்த தார்பாய் போட்டினாலே உங்களுக்கு லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இதுங்க.
ரொம்பவே நல்லா இருக்கும்.
இது வந்து பட்ஜெட்குள்ள ஒரு ஷெட்டு போறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். இது வந்து இந்த 300 மைக்ரான் இருக்கிறத வந்து அதிக அளவு வந்து இதுக்காக பயன்படுத்துறாங்க இதுங்க.
ஓகே. இது எப்படி ரோல் கணக்குங்களா, மீட்டர் கணக்கா, என்ன மாதிரியான ஒரு மெஷர்மெண்ட்?
இது வந்து நம்ம கேஜிஸ் கணக்குல கொடுத்துட்டு இருக்கிறோங்க. கேஜிஸ் கணக்குல கொடுக்கும்போது வந்துட்டு கஸ்டமர்ஸ் பெனிஃபிட்டா இருக்கிறதுனால நம்ம கேஜிஸ் கணக்குல கொடுக்குறோங்க.
கேஜி கணக்குல. ஆவரேஜ் என்ன பிரைஸ் வருதுங்க பிரதர்? அதாவது இந்த ஷெட்டுக்கு சைடில் வந்து நம்ம குளிர்காலத்தில் போடுறோம் இல்லைங்களா, அந்த எல்லோ கலர் தார்பாய் ஆவரேஜ் என்ன பிரைஸ் வருது?
ஆமாங்க. அது ஆவரேஜா பாத்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு 3 ரூபா 3 ரூபா 30 காசு அந்த ரேஞ்சில் வருதுங்க. இது வந்து ISI grade தார்பாய்ங்க.
ஓகே,
தார்பாய்னா சும்மா வந்து வெறும் ரொம்ப லோ குவாலிட்டி எல்லாம் இல்லாமங்க ரொம்பவே ஒரு பக்காவான மெட்டீரியலுங்க.
சரிங்க.
உங்களுக்கு இதுலயே பாத்தீங்கன்னா ISI பிரிண்டிங்கோட போட்டு வருங்க.
ஓகே ஓகே.
மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு குவாலிட்டியா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா வருங்க.
எவ்வளோ நாள் லைஃப் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
இது பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் வெயில் மழையிலே மொத்தமா நீங்க போட்டு வச்சிருந்தாலுமே வந்து கண்டிப்பா ஒரு வருஷம் வரைக்கும் தாங்குங்க. அதாவது யாருமே வந்து வெயில் மழையில ஃபுல்லா போட்டு வைக்க போறது இல்லைங்க.
ஓகே,
ஸோ அதனால நீங்க பண்ணை சைட்ல போடும்போது லைஃப் வந்து கண்டிப்பா 3 to 4 இயர்ஸ்க்கு வரல.
சரிங்க.
கம்ப்ளீட்லி மெயின்டெனன்ஸ் பேஸ்டுங்க. நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து லைஃப் கிடைக்குங்குதுங்க.
ஓகே Okay brother, okay,
so அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஆட்டு வலைன்னு சொல்லுவாங்க, இல்ல கோழி வலைன்னு சொல்லுவாங்க, நைலான் வலை, மீன் வலை, எப்படி வேணாலும் சொல்லாங்க.
சரிங்க.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா நமக்கு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, அதிக அளவு எல்லாருமே பயன்படுத்தி கூடாதுங்க.
Okay
நம்ம வந்து சின்ன லெவல்ல ஒரு நாட்டுக்கோழி வளர்த்துறோம், தென்னை மரத்தை சுத்தி போட்டு வளர்த்தோம், இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாங்க.
okay
இது நம்ம டேரக்டா பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா 3 வேரியன்ட் ஆஃப் சைசஸ் வச்சிருக்கோங்க. 1 inch இருக்குதுங்க, 1.5 இன்ச் இருக்குது, இந்த அரை இன்ச் இருக்குதுங்க.
okay okay okay
இந்த அரை இன்ச் வந்து பாம்பு தொந்தரவு வராம இருக்கா போடுறதுங்க. இந்த 1 இன்ச்சுங்கிறது வந்து கோழி வளர்ப்புக்கு நார்மலா போடுறதுங்க.
okay okay.
இந்த 1.5 இன்ச் அதிக அளவு பாத்தீங்கன்னா மேல பரப்புக்கு போடுவாங்க. மேல இருந்து கழுகோ லகுடோ வந்து குஞ்சுகளை தூக்குறாதுக்கா இது மேல போற கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கா இந்த மெட்டீரியல் போடுறாங்க.
கழுகோ காக்காயோ வந்து அடிக்காம இருக்கிறதுக்கு
இதுங்க.
என்னென்ன பிரைஸ்ல கிடைக்குது பிரதர்? இதெல்லாம் கிலோ கணக்கு தான் இல்லைங்களா?
இது எல்லாமே கிலோ கணக்குங்க. இது 285 இருக்கு, 320 அந்த ரேஞ்சில் இருக்குதுங்க.
ஓகே, குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டுன்னு எடுத்துக்கலாம்.
இதுல வந்து குவாலிட்டிக்கு தகுந்தது இருக்குதுங்க. இதுல ஹைட் 6 அடி 10 அடி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ அதுலயுமே உங்களுக்கு தேவையானது நமக்கு பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே,
அடுத்ததா பாத்தீங்கன்னா ஷேட் நெட்டும் இருக்குதுங்க. ஸோ ஷேட் நெட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நிழல் வேணும், உங்களுக்கு இடத்துக்கு வந்து ஷெட்டுக்கு வந்து கொஞ்சம் நிழல் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற காத்தோட்டத்தோட வேணும், தார்பாய் போட வேண்டாம், கொஞ்சம் நிழல் காத்தோட்டோட சேர்ந்து வேணும்னா நீங்க இந்த ஷேட் நெட்ஸ் போலாங்க.
சரிங்க சரிங்க. ஓகே
இதுலயும் பாத்தீங்கன்னா வெர்ஜின் குவாலிட்டியில 90%, 75%, 50% எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு தேவையான சைஸ் 5, 6, 10 எல்லாமே நாங்க பண்ணி கொடுக்குறோங்க.
ஓகே ஓகே ஓகே. அதுவுமே கிலோ கணக்கு தான் இல்லைங்களா பிரதர்?
அதுவுமே கிலோ கணக்குதுங்க.
இப்போ வந்து நம்ம நிறைய மெட்டீரியல்ஸ் பத்தி பார்த்தோம். அதாவது வந்து ஒரு நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான என்னென்னலாம் இருக்கு A to Z நம்ம கடையில கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்க.
இது எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டபிள் தான் இல்லைங்களா?
எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா உங்களுக்கு நாங்க டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். சில ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நாங்க வந்து ஃப்ரீ டெலிவரி ஆப்ஷன்ஸோட கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
Okay okay ஓகே
அந்த ப்ராடக்ட்ஸ் எது எதுன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்க சேல்ஸ் டீமை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க இதுங்க.
ஓகே ஓகே. அதாவது வந்து இப்போ ஒருத்தர் வந்து புதுசா ஒரு பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு, இல்ல ஒரு கட்டுத்தரை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான முக்காவாசி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 75% மெட்டீரியல் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க
மேல ஓலை மட்டும் போட்டா போதுங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. மற்ற வந்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸும் நம்ம கிட்டே இருக்குதுங்க.
சரிங்க பிரதர், இப்போ உங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுத்துறேன்.
கண்டிப்பாங்க.
என் சைட்ல இருந்து ஒரு ரெக்வஸ்ட் இருக்கு, நம்ம சேனல் சைட்ல இருந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து அதன் பேர்ல வந்து நம்மளோட சேனல்ல ரெஃபரன்ஸுக்கு காமிச்சு உங்ககிட்ட மெட்டீரியல் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கணிசமான ஒரு ஆஃபர் நீங்க கொடுக்கலாம் இல்லையா?
சொல்லுங்க. கண்டிப்பா
ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. நான் வந்து நார்மலாவே வந்து இந்த சேவல் வளர்த்துறவங்க எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் ஆஃபர்ல நாங்க கொடுத்துட்டு இருப்போங்க.
சரி,
இந்த மாதிரி எல்லாமே பல்காக நம்ம சேனல் மூலியமா தான் உங்களுக்கு இன்னமும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோட நான் கண்டிப்பா பண்ணி தரதுங்க.
ஓகே ஓகே பிரதர், உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணையாளர்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும் அப்படின்னு நம்புறேன்.
கண்டிப்பாங்க
மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
கண்டிப்பாங்க. நன்றி.
ரொம்ப நன்றிங்க.